Hi friends, mutton Cola உருண்டை செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். எண்ணெய் பேன் சூடாகிருக்கு, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். கொத்துக்கறியை சுத் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு எடுத்து சேர்த்துக்கிறேன். இது கரம் மசாலா பொடி, நான் வீட்டிலே ரெடி பண்ண பொடி. ஏலக்காய், கிராம்பு, பட்டை மூணு சேர்த்து அரைச்சிருக்கேன். அதில் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாய் பொடி இதில் சீரகம் சோம்பு சேர்த்து அரைச்சிருக்கேன், இதை அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அப்படியே இந்த எண்ணெயிலே வதங்கட்டும். அதிலே பாதி வேகட்டும் கறி. தண்ணியெலாம் வற்றி வேகிற வரைக்கும் சிம்லேயே வச்சு வேக வைப்போம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணியெலாம் நல்லா சுத்தமாக வற்றிடுச்சு. இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிக்குவோம். கறி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை ஒரு பவுலில் சேர்த்துக்குவோம். வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு நான் பார்க்குறேன். கொஞ்சமாக செய்கிறேன், அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து பிசைஞ்சுக்குவோம். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு உருட்டி எடுத்துக்கிட்டேன். கறியை பிசைஞ்சு இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்குவோம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும் நல்லா. எண்ணெய் சூடாயிடுச்சு. லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குவோம்.
கொஞ்சம் நேரம் வேகட்டும், அதுக்கப்புறம் கரண்டி வச்சு திருப்பலாம். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்குவோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வெந்தால் தான் உள்ளேயும் வேகும் நல்லா. மட்டன் கோலா நல்லா வெந்துருச்சு, இப்போ எடுத்துக்குவோம். மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.